நாலு பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க அதுலயே நம்மளுக்கு போதும் முடிஞ்சிடும் இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிச்சு என்னையா காசு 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 பணம் படப்போங்கயா நீ உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க செத்தா கூட அருணா அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் போதைக்கிறான் காசு கிடையாது ஒண்ணும் தோல்வி அவங்களுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது உங்களை மாதிரி நான் காசுக்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்கணும் பெரிய ஓனர்களை பார்க்கணும் பெரிய அதிபர்களை எப்பயோ பாக்கணும் பயம் எனக்கு அந்த பயம்ல மக்கள்கிட்ட போய் சொல்லுவேன் அந்த காசு இல்லை